முதலமைச்சர் அவர்கள் கூகுள் நிறுவன அதிகாரிகளை விரைவில் சென்னையில் சந்திக்க உள்ளார். கூகுள் நிறுவனத்தின் பிக்சல் தொழிற்சாலை தமிழ்நாட்டில் முதல் முறையாக அமைய இருக்கிறது. முதலமைச்சர் அவர்களின் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்ற லட்சிய இலக்கை நிர்ணயித்தது. அந்த இலக்கை எய்தும் வகையில் எய்தும் வகையில் தமிழ்நாட்டிலும் மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான், அரபு நாடுகள், பிரான்ஸ் ஆகிய வெளிநாடுகளிலும் முதலீட்டாளர்கள் மாநாடுகள் நடத்தி அவற்றின் மூலம் ஒன்பது லட்சத்தி அறுபத்தோராயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்துள்ளது தமிழக தமிழக அரசு. அவற்றின் பயனாக தமிழ்நாட்டில் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்கு வழிவகுக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீர்கள் என்றால் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் டி ஆர் பி ராஜா அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு உலக புகழ்பெற்ற கூகுள் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தின் பாக்ஸ்கான் நிறுவன அதிகாரிகளுடன் சென்று தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவது குறித்து பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின் பயனாக கூகுள் நிறுவன அதிகாரிகள் தமிழ்நாட்டில் பாக்ஸ்கான் நிறுவனத்துடன் இணைந்து கூகுள் பிக்சல் செல்போன் தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைக்க முன்வந்துள்ளார்கள். இது தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் சந்தித்திருக்க பிறகு கூகுள் நிறுவன அதிகாரிகள் விரைவில் சென்னை வர உள்ளனர். இதன் மூலம் சென்னை அருகில் கூகுள் பிக்சல் தயாரிக்கும் தொழிற்சாலை உருவாகும் பிரகாசமான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்பத்துறையின் உயர்கல்வி பெற்றுள்ள தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இதன் மூலம் கிடைக்கும் என்ற இதற்கான சூழ்நிலையும் நிலவும் என்பது நிதர்சனமான உண்மையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.